Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு ஆரோக்கியமான ராகி பால் டீ செஞ்சுருக்கேங்க. இது உடல் நலத்துக்கு அவ்வளவு நல்லது. சளி, காய்ச்சல், இருமல் இப்படி இருக்கும் பொழுது எதுவுமே சாப்பிட மனசே வராது. அப்போ நம்ம இது மூணு வேளை குடித்தாவே போதும், உடல் நலம் அப்படியே ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். காய்ச்சல், இருமல், சளி கூட போயிடும். அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லான ஒரு ராகி பால் டீ இதுதாங்க. Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல நான் மல்லி கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். பிறகு ஏலக்காய், சுக்கு, மிளகு எடுத்தாச்சு. அப்புறம் ராகி மாவு எடுத்துருக்குறேங்க. நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க இன்க்ரீடியன்ட்ஸ். இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நாலு ஸ்பூன் அளவு நான் மல்லி சேர்த்தி வறுத்துக்க போகிறேன். இது வறுத்துட்ட பிறகு நான் மிளகு மிளகையும் வறுத்துக்கிறேன். ஒரு பன்னெண்டு மிளகு இருந்தால் போதுங்க. நாலு ஸ்பூன் மல்லிக்கு நான் இந்த பன்னெண்டு அளவு மிளகு இருந்தால் போதும். எந்த இன்க்ரீடியன்ட்ஸும் நம்ம வறுத்து செய்யும்போது அதோடைய மருத்துவ பலன் அதிகரிக்கும்னு நான் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் ஏலக்காய், சுக்கு சும்மா சூடு பண்ணிட்டேன். சூடு பண்ணி அதையும் நான் மிக்சி ஜாரில் அரைச்சிக்க போகிறேன். நம்ம சுக்கை வந்து மிக்சி ஜாரில் நேரடியாக அரைக்கக்கூடாது, ஏன்னா பிளேடெல்லாம் உடஞ்சிரும், ரொம்ப ஹார்டானது. அதனால் நான் இடிக்கல்லில் இதை கொஞ்சம் தட்டிட்டு அதன் பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறேங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லா பிளேடு வந்து கொஞ்சம் காப்பாற்றுற மாதிரி இருக்கும் நமக்கு. இல்லைன்னா இந்த அப்படியே பிளேடெல்லாம் உடஞ்சிரும். இப்போ பாருங்கள், மல்லி மிளகு எல்லாமே போட்டாச்சு. போட்டு நல்லா இந்த இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணிட்டேங்க. இப்போ இதை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டேன் நான். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெல்லம் நமக்கு தேவையான அளவு வெல்லம் போட்டால் போதுங்க. நமக்கு எத்தனை பேர் குடிக்கிறோமோ அத் அத்தனை பேருக்கு கூட போடலாம். நம்ம சும்மா சா சாதாரணமாகவே இது குடிக்கலாம். இப்போ அந்த பவுட்ரையும் நான் போட்டுட்டேன். முக்கால் ஸ்பூன் அளவு பவுட்ரு நான் போட்டிருக்கேங்க. அது கொதிச்சிட்ருக்கோம் ஒரு பக்கம். இப்போ நான் ராகி மாவை ஒரு ஸ்பூன் அளவு போதுங்க. இந்த ஒரு ரெண்டு பேருக்கு குடிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவு ராகி மாவு போட்டு கொஞ்சம் டைல்யூட் பண்ணிக்கணும். அதை கரைச்சி விடணும். கரைச்சி விட்டு அதன் பிறகு நாம் அதில் சேர்த்துற வேண்டியது தாங்க. சிறிதளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். இந்த மாதிரி நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சி விட்டுட்டு அப்படியே போட்டால் கொஞ்சம் அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் இப்படி கரைச்சி தான் போடணும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் நம்ம சுக்கு மிளகு எல்லாமே போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதித்தா போதும். இப்போ இந்த ராகி பாலை இதில் சேர்த்திடலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விடலாம்.
நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள் இப் எப்படி அது வந்து வேகணும். அந்த மாவு வந்து நல்லா வேகணும். நல்லா வெ வெந்த பிறகு தான், நல்லா பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு தான் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. சுட சுட இது குடித்தோம்னா உடம்புல இருக்கிற அதாவது கெட்ட நீரெல்லாம் வெளியே வந்துடும். அப்படியே வேர்வையாக அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது சுட சுட குடிக்கணும். இது நம்ம எப்படி டீ குடிக்கிறோமோ அந்த மாதிரி இதை குடிக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா ஒரு ரிலீஃப் கிடைக்கும். வடிகட்டி எடுத்தாச்சுங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும் இந்த டீ. ராகியில் நிறைய கால்சியம், மினரல்ஸ், அயன் இருக்கிறதுனால அது நமக்கு உடம்புக்கும் நல்லதும் செய்யும். அப்புறம் அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் சுக்கு, மிளகு, திப் அதாவது மல்லி இதெல்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் நமக்கு உடம்புக்கு அவ்வளவும் நல்லது. இதை டெய்லியே குடிக்கலாம். கூட குழந்தைங்களுக்கு கூட இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது ராகி மாவு கலந்ததுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு ஏதோ ஒரு போர்ன்விட்டா கலந்த மாதிரி இருக்கும். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் குடிக்கணுன்னா அவ்வளவு நல்லதுன்னு எல்லாருக்குமே சொல்லுங்கள். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.